அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் பார்க்குற ஆம்னி 2017ங்க, ஒரு ஓனருங்க. கவுலு பேஸ்ட்டு போஸ்ட்டு கலையாமல் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு லைவுங்க. பெரிய டேங்க் போட்டிருக்காருங்க. என்டாஸ்மெண்ட்டுங்க. ரெண்டு டயர் அரை பட்டனுங்க, ரெண்டு டயர் கம்மியாக இருக்கும். பாருங்கண்ணா, இதோட விலை வந்துங்க 3,25,000 ரூபாய் கேட்குறாருங்க. நேரில் போயிட்டோம்னா ஒரு 3 ரூபாயை ஒட்டி பண்ணலாம். கேஷோட போயிட்டா அப்படின்னா அதை பார்த்துக்குங்களேன். ஏதாவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் பார்க்குற ஆம்னி 2017ங்க, ஒரு ஓனருங்க. கவுலு பேஸ்ட்டு போஸ்ட்டு கலையாமல் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு லைவுங்க. பெரிய டேங்க் போட்டிருக்காருங்க. என்டாஸ்மெண்ட்டுங்க. ரெண்டு டயர் அரை பட்டனுங்க, ரெண்டு டயர் கம்மியாக இருக்கும். பாருங்கண்ணா, இதோட விலை வந்துங்க 3,25,000 ரூபாய் கேட்குறாருங்க. நேரில் போயிட்டோம்னா ஒரு 3 ரூபாயை ஒட்டி பண்ணலாம். கேஷோட போயிட்டா அப்படின்னா அதை பார்த்துக்குங்களேன். ஏதாவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. கரூரில் பார்க்கலாங்கண்ணா.